சார், கர்நாடகா ஒரு மிக வித்தியாசமான மாநிலம் சார். அதாவது ஒரு அசம்பிளி தேர்தலுக்கு வாக்களிக்கும் பொழுது பல விஷயத்தை பார்க்கறாங்க. வேட்பாளர் யார், எம்எல்ஏவா இருந்தவங்க வேலை செஞ்சிருக்காங்களா, அவங்க மேல கோவம் இருக்கா, அரசு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஆனா இன்னைக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றுல பாத்தீங்கன்னா கர்நாடகா காங்கிரஸ் வந்து ஒரு சூப்பர் மெஜாரிட்டியில ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்குல ட்ரெண்ட் அப்படியே மாறி சூப்பர் மெஜாரிட்டியில பிஜேபி ஜெயிச்சாங்க. அதே ட்ரெண்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்லயும் மெயின்டைன் ஆச்சு. டூ தௌசண்ட் எயிட்டீன்லயும் பாத்தீங்கன்னா பிஜேபி எலெக்ஷன் தோத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாத்தீங்கன்னா அதே ட்ரெண்ட் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. காரணம், இது மோடியை முழுமையாக நம்பக்கூடிய ஒரு மாநிலம். மோடி அவர்கள் மீது பெரிய பிரியம் இருக்கக்கூடிய மாநிலம். கண்ணை மூடிக்கொண்டு மோடி அவர்களுக்கு கர்நாடகால ஓட்டு போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி மோடிஜிக்கு இருக்கு. அதனால இந்த எலெக்ஷன் பிரச்சாரம் எல்லாம் நடந்தாலும் கூட ஆல்ரெடி மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இப்ப இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜேடிஎஸ் தனியா இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மண்டியா ஒரு இண்டிபெண்டன்ட் ஜெயிச்சாங்க, ஹாசன் ஜேடிஎஸ் ஜெயிச்சாங்க, பெங்களூர் ரூரல் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. இந்த முறை இழுபறி என்பது ஒரு சீட்ல மட்டும்தான் இருக்கு. அதுவும் ஜேடிஎஸ் வந்தனால பெங்களூர் ரூரல் உட்பட இருபத்தி எட்டு சீட்டும் என்டிஏ கையில இருக்கும்.